பஞ்சபூத சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்கள் கூட வர்ற ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். ஆத்மஞான ரகுநாத சேதுபதி மன்னரே போற்றி போற்றி. யோக ஞான சித்த ராஜகுரு சரணம். இன்றைக்கி என்ன பண்ண பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு விதமான நிகழ்வுகளும், ஒவ்வொரு வாழ்க்கையிலையும் தாயால் பாதிப்பு, தந்தையால் பாதிப்பு, இல்லை பிள்ளையால் பாதிப்பு, இல்லை கணவனால் பாதிப்பு, இப்படி யாராவது யாராவது ஒரு விதமான பாதிப்புகள் உண்டாகிட்டு தான் இருக்குது. அதே மாதிரி பெற்றெடுக்கிற பிள்ளைகளை நம்ம என்றைக்குமே அதுக்கு சம்பாரித்து கொடுக்குங்க, அதுக்கு நம்மளை காப்பாற்றுங்கன்னு நினச்சி ஆரம்ப கட்டத்தில் நம்ம வந்து வைக்கிறதில்ல, பெற்றுக்கிறதும் கிடையாது. அதே மாதிரி அந்த குழந்தைய வளர்ந்து வர்ற காலத்தில் நம்மளே அறியாமையே நம்ம வந்து முதியோர்களாயிரும், செயல் இழந்துரும், ஞாபக சக்தி மறந்துடும். நம்ம ஒரு குழந்தைகளாகவே மாறிக்கொண்டே வருகிறோம் ஒவ்வொருத்தவங்களும், ஒரு வயதானவர்களும். அப்படி வரும்போது நேற்று வந்து என்னை ஒரு ஒரு தாய் வந்து அழுது வந்து பார்க்க வந்தாங்க. கணவரை ரொம்ப நேசிச்சிருக்காங்க. அவங்களுக்கு ரெண்டு பெண் குழந்தையை பெற்று எடுத்திருக்காங்க. பெண் குழந்தையை பெற்றெடுத்து கணவருக்காகவே சேவை செய்துட்டு கணவருக்காகவே வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஆனாலும் அந்த கணவர் இருக்கும் காலத்தில் தன்னுடைய மனைவியை ரொம்ப சந்தோஷமாக வச்சுருந்துருக்காரு. ஆனால் அந்த குழந்தைய செல்லமாகவே வளர்த்துருக்காங்க. பிள்ளைய நல்லா படிக்க வச்சு அழகாக ஆற்று மிக்க குழந்தைகளாகவே வளர்த்துருக்காங்க. அதே சமயத்தில் அந்த கணவர் வந்து திடீர்னு மாரடைப்பில் வந்து இறந்துடுறாரு. இறந்ததுக்கு அப்புறமும் இந்த தாய் அந்த கணவர் கொடுத்த பொருளையும் அந்த கணவர் கொடுத்துட்டு போனதையும் வச்சு வீட்டிலேயே அவங்க வந்து வெளியேற முடியாத ஒரு நபர். வெளியேறவே இல்லை. அவங்க அவங்க கண்கள் கூட வெளியே தெரியக்கூடாதுங்கிற மாதிரி வாழ்கிறவங்க. அந்த மாதிரி ஒரு நபர் இந்த ரெண்டு குழந்தைகளையும் வளர்த்து ஆளாக்கி பெரிய ஆளாக்கியிருக்காங்க. ரெண்டு குழந்தைகளுக்கும் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. கடைசியில் இவங்களுக்கு வந்து கணவர் வழியில் உள்ளவங்க, கணவரே இறந்துட்டார் அப்படிங்கும்போது கணவர் வழியில் உள்ளவங்களும் கைவிட்டாங்க. எல்லாருமே பிரிஞ்சு அங்கங்கே போய் யாரும் இல்லாத நிலைக்கு ஆகிட்டாங்க. எந்த தாய் தகப்பன் பெற்று எடுத்து இந்த குழந்தைய கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்களோ அந்த தாய் தகப்பனும் இறந்துட்டாங்க. அந்த தாய் தகப்பன் கூட பிறந்திருந்தவங்களும் அவங்கவுங்க எங்கெங்கேயோ போய் இவங்களை ஏழ்மையாகவும் அப்படியே கணவர் இறந்ததுக்கப்புறம் ஒதுக்கிட்டாங்க. அப்புறம் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அந்த குழந்தைகளையே நினச்சி வாழ்ந்திருக்காங்க. ஆனால் அந்த குழ தாய் வந்து இன்னும் ரொம்ப வயதுலாம் ஆகலை. ஆனால் இந்த தாய் வந்து மலை போல் நம்பி இருந்த ரெண்டு குழந்தைகளை நம்பி இருக்காங்க. ஆனால் அந்த ரெண்டு குழந்தைகளும் தன்னுடைய தாயை வந்து ஒதுக்குறாங்க. எப்படின்னா, கணவர், கணவர் சார்ந்த மாமியார், மாம் கணவருக்கு சார்ந்த குடும்பம், இவங்களெல்லாம் நேசிக்கிறவங்க தன்னுடைய தாய் சாப்பிட்டுச்சா பக்கத்தில் உட்காந்து தலையை வருடி விட்டு அந்த தாய் என்னம்மா, அந்த தாய் வந்து சொத்து கேட்கல, சுகம் கேட்கல, பணம் கேட்கல, அன்பு தான் கேட்குறாங்க. எனக்கு யாரும் இல்லாத அனாதையாக நிற்கிறேனே, எனக்கு துணையாக இருங்கன்னு. ஆனால் ஒரு குழந்தைய வெளிநாடு வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்தவங்க வெளிநாடு கூப்பிட்டு போயிருக்காங்க. அவங்களும் வெளிநாட்டிலேருந்து வந்திருக்காங்க.
அப்படி வந்தவங்களும் அந்த தாய்கிட்ட போய் இந்தாம்மா ஒரு சேலை, இந்தாம்மா இந்த ஒரு சாக்லேட்டு அப்படின்னு சொல்லி அந்த தாயை பார்க்கல. சரி எதுவுமே வேண்டாம், அவங்க எதுவுமே கேட்கல. பட் பக்கத்தில் போய் உட்கார்ந்து அந்த தாய்கிட்ட ஒரு அன்பாக தடை கொடுத்து, எப்படிம்மா இருக்க, நீ வளர்த்த பிள்ளை, நாங்கள் உயர்ந்திருக்கோம், நாங்கள் இருக்கும்போது நீ கவலைப்படக்கூடாது, நாங்கள் இருக்கையில் உனக்கு எல்லாமே நாங்களாச்சு அப்படின்னு. எத்தனையோ பேர் உயிர் போகும்போது கூட நான் என்ன பண்ணேன், அவங்க தலையில் கையை வச்சுட்டு அச்சுதாய நம்ம ஆனந்தாய நம்ம கோவிந்தாய நம்மன்னு சொல்லிட்டு நான் இருக்கேன் பக்கத்தில், கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லுவேன். அந்த ஆறுதலோடு என் கையை பிடிச்ச மணிக்கு அவங்க உயிர் போயிடும். அப்படியெல்லாம் எத்தனையோ பேருக்கு வந்து நரகத்தில் இருக்கிறவங்களுக்கு என்னால் முடிஞ்ச வரை நாளைக்கு ஏனலை அதுதானே, என்னால் எப்படியோங்கிறது இறைவன் எனக்கு. நான் வந்து ஜீவசமாதி அப்படின்னு அசிரிதி மூலியமாக கேட்டிருக்கு, சொல்லியிருக்கேன். ஆனாலும் எப்போ வேணாலும் தடுமாறலாம் இல்லையா? இன்று நீங்கள் நான் நாளை நானுங்கிற மாதிரி, நாளை நான் இன்று நீங்கங்கிற மாதிரி யாருக்கு எது வேணாலும் வரலாம். என்னை என்னை சுற்றி இருக்கிறவங்க தான் என்னுடைய சொந்தம். யார் யாரெல்லாம் பார்க்குறனோ, யார் யாரெல்லாம் வந்து போகிறாங்களோ, இப்போல்லாம் நிறைய பேர் மக்கள்லாம் அரிசி கொண்டு வராங்க, பருப்பு கொண்டு வராங்க, எண்ணெய் கொண்டு வராங்க. இதெல்லாம் எனக்கு ரொம்ப சந்தோஷம். எனக்கு அது ரொம்ப ரொம்ப சந்தோஷத்தை தருது. எல்லாருக்கும் நான் மனதார நன்றி சொல்கிறேன். எனக்கு வந்து பொண்ணும் பொருளும் நகையும் அதெல்லாம் துணி எதுவும் வேணாம். அரிசி பருப்பு எண்ணெய் இது எல்லாம் கொண்டு வந்து தர்றீங்க, அதுக்கெல்லாம் உங்களுக்கு மனமார நன்றி சொல்கிறேன். அதை உண்ணுறவங்க சாப்பிட்றவங்களும் உங்களுக்கு நன்றி கடனாக இருப்பாங்க. அதே சமயத்தில் இந்த மாதிரி தாய்மார்கள் தகப்பன்மார்கள் நிறையா பேர் அனாதையாக்கப்படுறாங்க. இப்போ நிறைய பேரை நான் கொண்டு வந்து ஆசிரமத்தில் வைக்கலான்னு பார்த்தாலும் அவங்களுக்கு தங்குற இடம், பாத்ரூம் வசதி, அதாவது வயதாயிருச்சுன்னா அவங்களுக்கு பாத்ரூம் உள்ளேயே இருக்கணும். எங்கேயோ ஒரு ஒரு பரலாங் தள்ளி போய் பாத்ரூம்லாம் போயிட்டு வர முடியாது, அவங்களால நடக்க முடியாது. அதுதான் அங்கே மணல் கைப்பிடிச்சு ஒரு ஆள் கூட்டிகிட்டு போகணும். இந்த மாதிரி நிலமையில நானும் அவங்களுக்கு அந்த ஆசிரமம் கட்டுறதுக்கு முயற்சி பண்ணுறேன் பண்ணுறேன் பண்ணுறேன். ஏன்னா என்னை தேடி வர்ற எல்லாருமே ஏழைகளாக தான் வர்றாங்க, கஷ்டப்படுறவங்களாக தான் இருக்காங்க. நான் என்னமோ என்னமோ சொல்லுவாங்க தெரியுமா, பிச்சை எடுக்குமா பெருமாள், அதை பிடுங்குமா அனுமாருன்னு. அது மாதிரி நானும் பிச்சை எடுக்கிறேன், என்னை சார்ந்தவங்களும் பிச்சை எடுக்கிற மாதிரியே வந்தால் அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க பாவம். என் கையில் இருந்து அவங்களுக்கு ஏதாவது கொடுக்கணும் உதவணுன்ட்டு நான் உதவிட்டுருக்கேன். அப்படிப்பட்டவங்களை நான் என்ன செய்ய முடியும்? எத்தனையோ பேர் பெற்றோர்கள் கைவிட்ட பிள்ளைங்க பிள்ளையே கைவிட்டுறாங்க பெற்றோர்கள். ஆனால் நிறைய முக்கால்வாசி பேர், தொண்ணூறு பர்சன்ட் பேர் வந்து பிள்ளைகளை பெற்றோர்கள் எப்போதும் கைவிடுறதில்லை. பெற்றோர்கள் பிள்ளைகளுக்காகவே வாழ்கிறாங்க. ஆனால் பிள்ளைங்க தான் பெற்றோர்களை கைவிட்டுட்டு வராங்க. அந்த தாயை அழுகிறத பார்த்துட்டு எனக்கு மண் கலங்கிருச்சு. அதோட நான் இறைவன்கிட்ட பிரார்த்தனை வச்சேன், தயவு செய்து அந்த குழந்தைகளை வந்து அம்மா கிட்ட பேச வைங்கன்னு. அப்போ உடனே இந்த பிரார்த்தனை வச்சதுக்கப்புறம் அந்த அம்மா போயிட்டு எங்களுக்கு ஃபோன் பண்ணாங்க. சின்ன மக வந்து என்கிட்ட பேசுது, நான் சின்ன மக கூட இருக்கேன். அது மாதிரி பெரிய மகளும் பேசணும், நீங்கள் பேச வைப்பீங்க அப்படின்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்குன்னு. ஆனால் ஒன்று, எத்தனை தான் கடவுளே வந்தாலும் உங்கள் மனதார உங்கள் மனதார தாய்களையும் தகப்பன்களையும் கைவிடாமல் பார்க்கணும். அதுதான் இதுக்கு போயிட்டு ம மாந்திரீகமோ தெய்வத்தை கூப்பிட்டோ செய்கிறது ரொம்ப ரொம்ப தவறான விஷயம். அதனால் உங்களுடைய மனதுகளால் உங்களுடைய நினைவுகளால் நம்மளை பீ எடுத்து மூத்திரம் எடுத்து படிக்க வச்சு ஸ்கூலுக்கு போகும்போது நம்மளை அழகு பார்த்து திருப்பி கொண்டு வந்து பிள்ளை படித்தானா படிக்கலையா, விழுந்தானா விழுகலையா, விழுந்தாளா விழுகலையோ, சாப்பிட்டாலோ சாப்பிடலையான்னு துடியாக உங்கள் நினைவுகளாகவே வாழ்ந்து கொண்டு இருக்கிற அந்த தாய் தகப்பன் உங்களுக்காகவே உங்கள் வாழ்க்கை அவங்க வாழ்க்கையை அர்ப்பணம் பண்ணவங்களுக்கு தயவு செய்து அவங்க முதியோர் காலமாக ஆன பிறகு நீங்கள் கைவிடாதீங்க. அப்படி நீங்கள் கைவிட்டீங்களா இதே நிலைமைக்கு நாலு மடங்கு உங்களுக்கும் நடக்கணுங்கிறத மறந்துடாதீங்க. அதனால் இப்போ உள்ள இளவட்ட பிள்ளைகள் கொஞ்சம் தாய் பேச்சு, தகப்பன் பேச்சு, பெரியோர்கள் பேச்சு, மாதா பேச்சு, குரு பேச்சு, மாதா பிதா குரு தெய்வம்ங்கிற மாதிரி அவங்களுடைய பேச்சுகளை கேட்டு நடங்க. அதாவது அவங்களுடைய அனுபவம் உங்கள் வயசு கிடையாது. அவங்க அனுபவபூர்வமாக செய்யக்கூடிய செயல்பாடுகள் உங்களுடைய வாழ்க்கைக்கு வெற்றி படியாக தரும். அக்கா திட்ட திட்ட சொல்வாங்க திண்டுக்கல், வைய வைய சொல்வது வைரக்கல்னு சொல்கிற மாதிரி உங்களை அவங்களுடைய அனுபவம் உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் மிக சிறந்த வெற்றியை தரும். அதனால் பொறுமையுடன் உங்களுக்கு வளர்ந்துட்டீங்களே, உங்களுக்கு ரத்த ஆற்றல் இருக்குது, திமிர் இருக்குது அப்படிங்கிறதுக்காக அவங்கள தூக்கி எறிஞ்சு பேசாதீங்க. அவங்க ஏதாவது உங்களுக்கு முழு எத்தனையோ தாய் தகப்பன் வந்து அவங்கள கண்ட்ரோல் கொண்டு வர முடியாமல் தடுமாறி நிற்கிறாங்க. தான் பிள்ளைகளை தான் பேச்சு உழைக்கிறோம், தர்றோம், எல்லாம் பண்ணுறோம், ஆனால் நம்மளை ஒரு புரட்டாவே நினைக்கிறது இல்லையே பிள்ளைங்க, நம்ம பேச்சு கேட்கலையே நிறைய தாய் தகப்பன் புலம்புறது அழுகுறதும் எனக்கு ரொம்ப வேதனையை தரும். தயவுசெய்து இப்போ உள்ள இளம் பிள்ளைகள் கொஞ்சம் கேட்டு நடங்க, பார்த்துக்கிறங்க தாய் தகப்பனை. நீங்கள் அவங்க குழந்தைய நீங்கள் குழந்தையா இருக்கும்போது அவங்க பார்த்தாங்க, அவங்க குழந்தையா இருக்கும்போது நீங்கள் தாய் தகப்பனாக இருந்து பார்க்கணும். இதுதான் உங்களுக்கு வேண்டி கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன். ஜெய் ஸ்ரீராம்.